ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல சுந்தர்சி இயக்கத்தில் நடிகர் ரஜினி சார் நடிப்பில் உருவாக உள்ள தலைவர் நூத்தி எழுபத்தி மூணாவது திரைப்படத்தோட டைட்டில் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படம் எப்படிப்பட்ட ஒரு திரைப்படமாக வரப்போகுது அப்படின்றதையும் டேட்ல வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி முதல் முறையாக ரஜினி சார் திரைப்படத்தை கமல் சார் வந்து பாத்தீங்கன்னா தயாரிக்க போறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, டைட்டில் குறித்து என்ன ஒரு அப்டேட் வெளியாக இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி ரஜினி சார் திரைப்படம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஆக்ஷன் காமெடி என்ன எல்லாமே கலந்துருக்கும். ஆனா சுந்தர்சி திரைப்படம் அப்படின்றதுனால இந்த ஒரு திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய திரைப்படமாக வந்து பாத்தீங்கன்னா அமையிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஆக்ஷன் காட்சிகள் மிகவும் குறைவாக தான் இந்த ஒரு திரைப்படத்துல இருக்க போகுது. முழுக்க முழுக்க ஃபேமிலி சென்டிமெண்ட்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் அமைய போகுது. அது மட்டும் இல்லாம தலைவர் நூத்தி எழுபத்தி மூணாவது திரைப்படத்திற்கு ரஜினி சாரோட கேரக்டரோட பெயர்ல தான் டைட்டில் வைக்கிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ரஜினி சார் நடிக்கும் பெரும்பாலான படங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கதாபாத்திரத்தின் பெயரையே தலைப்பாக வந்து வச்சிருப்பாங்க. அந்த வகையில தற்பொழுது சுந்தர்சி இவங்க வந்து பாத்தீங்கன்னா தலைவர் நூத்தி எழுபத்தி மூணாவது திரைப்படத்துல ரஜினி சாரோட கேரக்டரையே படத்தின் தலைப்பாக வைக்க திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால கண்டிப்பாக அருணாச்சலம் மாதிரியான ஒரு தரமான டைட்டிலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இந்த ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் வெளியாக போகுது. ஸோ தற்பொழுது ஃபேன்ஸ் எல்லாருமே ஜெயிலர் டூ திரைப்படத்துக்கு தான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க இந்த திரைப்படத்துக்கு ஈகராக வெயிட் பண்றீங்க. ஸோ தலைவர் நூத்தி எழுபத்தி மூணாவது திரைப்படத்திற்கு டைட்டில் என்ன வச்சா நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.